காதலே உன்னை மாற்றும் காதலே, எதையும் மாற்றும் காதலே, காதலே.
ஒரு வழியாக வந்த வேலை முடிஞ்சுச்சு. இனி இந்தியா கிளம்ப வேண்டியதான். ஃப்ளைட்டுக்கு வர டைம் ஆச்சு. சரி, அப்பா கிட்ட சொல்லிட்டு போகலாம். அப்பா, என்னப்பா? ஒன்றும் இல்லையே, கிளம்பலாமா? கிளம்பலாமா? நீங்கள் எங்கே வரீங்க? நீங்களாம் ஒன்றும் ஏர்போர்ட்டுக்கு வந்து என்னை ட்ராப் பண்ண வேண்டாம், நானே போய்க்கிறேன். நான் ஏன் உன்னை வந்து ட்ராப் பண்ண போகிறேன்? நானே இந்தியா வர போகிறேன்டா. ரியலி டேடி, நீங்கள் இந்தியா வர போகிறீங்களா? ஆமாம், உங்கள் அம்மா தான் வாங்க வாங்கன்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறா. அதனால தான் என் டார்லிங்கை பார்த்துட்டு அப்படியே இந்தியாவில் ஒரு நிலா இருக்கான் வானத்தில், அதையும் பார்க்கறதுக்கு வாரேன். டேடி, அது பேசாத, டைம் ஆச்சு ஃப்ளைட்டுக்கு, வா போகலாம். ஜன்னல் சீட் எனக்கு தான், சரியா? சுத்தம்.
என்னத்த, உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஃப்ராக் எடுத்துக்கிட்டீங்களா? ஆ, அங்கே இருக்கிற எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. எல்லாமே எடுக்கணும் தான் ஆசை. ஆனால் யசோதா, அது எவ்வளோ வெயிட்டாக இருக்கு பத்தியா? அது எப்படி நான் போட போறேன்னு தான் எனக்கு தெரியலை. கொஞ்ச நேரம் போட்டுருங்க அத்தை, அதுக்கப்புறம் கழட்டி வச்சிருங்க. ஆமாம் ஆமாம், ஒரு ஆசைதான், ஆசைக்காக கொஞ்ச நேரம் போட்டிருப்பேன், அதுக்கப்புறம் கழட்டி வச்சிருவேன். ஏன்னா அதெல்லாம் போட்டால் டான்ஸ் ஆட முடியாதுல்ல. என்ன அக்காவை இன்னும் காணோம்? ஸ்கூல் முடிஞ்சு ரொம்ப நேரம் ஆச்சு. இந்நேரம் வந்திருக்குமே அக்கா. அங்க போறது யசோதாமா மாதிரி இருக்கு. ஹை, யசோதாமா தான். யசோதாமா நில்லுங்க. யசோதாமா, யசோதாமா நில்லுங்க, நான் வந்துகிட்டு இருக்கேன். யசோதாமா, யசோதாமா. அத்தை, நீங்கள் எப்படி இவ்வளோ அழகாக டான்ஸ் ஆடுறீங்க? எனக்கெல்லாம் அப்படிலாம் வரவே வராது. சின்ன வயசுலேருந்தே உங்களுக்கு டான்ஸ்னால் ரொம்ப பிடிக்குமோ? ஆமாம், என்னெல்லாம் டான்ஸ் ஆட விட்டுருந்தாங்கன்னு வச்சுக்கேன், இந்நேரம் நான் ஒரு பெரிய டான்ஸ் மாஸ்டரே ஆகியிருப்பேன். எங்க இந்த காலத்தில் வந்து பிறந்திருக்கலாம் டி யசோதா. அந்த காலத்தில் பிறந்து 15-16 வயசுலேயே கல்யாணத்தை முடிச்சு வீட்டுக்குள்ளேயே அடைச்சு, சே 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 சே, என்ன வாழ்க்கை. இந்த காலத்தில் பாரு, அவங்க நினைச்ச நேரத்துக்கு கல்யாணம் பண்ணுறாங்க, டைவர்ஸ் பண்ணுறாங்க, என்ஜாய் பண்ணுறாங்க.
யசோதாம்மா, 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 நில்லுங்க. யசோதாம்மா. எங்க போனா இவன்? பேக் மட்டும் இருக்க, ஆளை காணா. அப்படி எங்கேயும் போக மாட்டானே, இங்கே தானே இருப்பான். கண்ணா, கண்ணா, எங்க இருக்க? பக்கத்தில் எங்கேயும் போயிருக்கானா? இல்லையே, அப்படி போக மாட்டானே.
அப்பா, நைட்டு இதை குடிச்சிட்டு இதை கடிச்சிட்டு படுத்தாதான் தூக்கமே வருது.
விக்ரம், விக்ரம், என்ன பண்ணுறீங்க உள்ள?
ம் வந்துட்டா. எப்படிதான் இவளுக்கு மூக்கு வீர்க்கமோ தெரியாது.
நினச்சேன் நினச்சேன் இதை தான் நீங்கள் பண்ணிட்டு இருப்பீங்கன்னு.
சோ என்ன உனக்கு இப்போ?
ஏன் விக்ரம் இப்படி பண்ணுறீங்க? வர வர ரொம்ப குடிக்கிறீங்க விக்ரம். இப்படி பண்ணாதீங்க, அடிக்ட் ஆகிட்டீங்க நீங்கள் இந்த குடிக்கு.
ஆனா ஆயிட்டு போறேன், உனக்கு என்ன? வாழ்க்கையே இல்லைன்னு ஆகிப்போச்சு. இதுக்கப்புறம் நான் குடிக்க அடிக்ட் ஆயிட்டா என்ன, அடிக்ட் ஆகலைன்னா உனக்கு என்ன? உன் வேலையை பார்த்துட்டு போ.
எத்தனை தடவை தான் சொல்கிறதோ, எதுக்கு தான் இப்படி பண்ணுறீங்க?
எதுக்கு பண்ணுறேன்னு சொன்னால் உன்னால் தீர்த்து வைக்க முடியுமா? சொல்லுடி.
உங்களுக்கு என்னதான் வேணும்?
1000 டைம் சொல்லியாச்சு, எனக்கு ஒரு குழந்தை வேணும். உன்னால் பெற்று கொடுக்க முடியுமா? முடியாதுல்ல. அப்புறம் என்ன விடு என்ன? இந்த குடி தான் என் நிம்மதியாக இருக்கு எனக்கு. என் கூட இருக்க பிடிக்கலன்னா கிளம்பி போய்க்கிட்டே இரு. உன்னை யாரும் இங்கே தடுக்கலை. நான் இப்படி தான் இருப்பேன். வந்துட்டா.
அக்கா, எங்கக்கா இருக்க? நான் தொலைஞ்சு போயிட்டேனா? எனக்கு எங்க போறதுன்னே தெரியல. ரொம்ப பயமா இருக்கு. சீக்கிரம் வாக்கா.
ஹேய், சு சு, போ அப்படி போ. டேய் டேய், பயப்படாதடா, நாய் போயிருச்சு. இங்க பாரு.
அங்கிள், அங்கிள், ப்ளீஸ் காப்பாத்துங்க. என்ன நாய் கடிக்க வருது.
போயிடுச்சுடா நாய். இந்த பக்கம் பாரு, கண்ணை திறந்து பாரு.
ஆமா, நாய் போயிருச்சு.
பயப்படாத, நான் இருக்கேன்ல.
Thank you uncle.
ஆமா, ரோட்ல ஏன்டா தனியா உட்காந்துருக்க?
அங்கிள், நான் தொலைஞ்சு போயிட்டேன். எங்க வீட்டுக்கு எப்படி போறதுன்னு தெரியல. ப்ளீஸ் எங்க அக்கா கிட்ட கொண்டு போய் என்ன விடுறீங்களா?
அவ்வளோதானே, நான் கூட்டிட்டு போறேன்.
Thank you uncle.
Radha, உன்னை பார்க்க உன் வீட்டுக்கே வர்றேன். நம்ம பிளான் போட தேவையில்லை, அந்த ஆண்டவனே நமக்கு பிளான் போட்டு கொடுக்குறாங்க. டீ குட்டி பையா, இன்னைக்கு உன்னால ராதா வீட்டுக்குள்ள நான் நுழைய போறேன். அப்படியே அவகிட்ட பேசி பழகி என்னோட காரியத்தை சாதிச்சுக்க போறேன்.
பாத்தியாடி, பக்கத்துல எங்கேயாவது இருக்க போறா?
எல்லா இடத்துலயும் தேடிட்டேன்டி, அவனை காணோம். அத்தைக்கு ஃபோன் பண்ணியிருக்கேன், அவங்க வரேன்னு சொல்லியிருக்காங்க.
அத்தைக்கு ஃபோன் பண்ணியே ரவி அத்தானுக்கு ஃபோன் பண்ணியாடி?
அவருக்கு ஃபோன் ரீச் ஆகலடி, அதான் அத்தைக்கு ஃபோன் பண்ணேன். எங்க போயிருக்கானோ தெரியலடி, இருட்டாயிக்கிட்டே இருக்கு. பாவண்டி, ரொம்ப பயந்துருவாண்டி குழந்தை.
எப்பவும் இருக்கிற ஸ்டாப்ல தானடி வெயிட் பண்ணுவான் ஸ்கூல் முடிஞ்ச உடனே. இன்னைக்கு என்னடி?
ஏதான் தெரியலடி. நான் போய் பார்க்கும் பொழுது பேக் மட்டும்தாண்டி இருந்துச்சு, அவனை காணோம். என்னால ரொம்ப தூரம் நடந்து தேட முடியல, மயக்கம் வர மாதிரி ஆயிடுச்சு. அதான் அத்தைக்கு ஃபோன் பண்ணி சொல்லிட்டேன். அவங்க நீ வீட்டுக்கு போமா, நான் பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டாங்க. ஆனா இன்ன வரைக்கும் எந்த ஒரு ஃபோனும் எதுவுமே வரல.
கவலைப்படாதடி, எங்கேயும் போயிருக்க மாட்டா, கிடைச்சிருவான். அக்கா, அக்கா, நான் வந்துட்டேன்.
கண்ணா, கண்ணா வந்துட்டியா? கண்ணா, எங்கடா போன?
அக்கா, அழாத அக்கா.
அக்கா விட்டு எங்கடா போன? நான் ரொம்ப துடிச்சு போயிட்டேன்டா. உனக்கு எதுவும் இல்லைல்ல? நீ நல்லா இருக்கேல்ல?
நான் நல்லா இருக்கேன். இந்த அங்கிள் தான் என்ன கூட்டிட்டு வந்தாரு.
ரொம்ப ரொம்ப தேங்க்ஸுங்க. இந்த உதவியை நான் மறக்கவே மாட்டேன்.
பரவாயில்லைங்க, இதுக்கப்புறமாவது குழந்தைய பத்திரமா பார்த்துக்கங்க. பாவம், நடு ரோட்ல தனியா உட்காந்து அழுதுட்டு இருந்தான். ஒரு நாய் வேற அவனை கடிக்க வந்துச்சு. ரொம்ப பயந்துட்டான். நான் மட்டும் வரலேனா?
கண்ணா, கண்ணா, உனக்கு எதுவும் ஆகலைல்ல? நாய் உன்னை கடிச்சிருச்சா?
இல்லக்கா, கடிக்கல. அதுக்குள்ளேயும் இந்த அங்கிள் வந்து துரத்தி விட்டாரு அந்த நாயை. ரொம்ப தேங்க்ஸுங்க. அன்னைக்கு எதிர்பாராம எனக்கும் ஹெல்ப் பண்ணீங்க. இன்னைக்கு என் ஃப்ரெண்டு ராதாவுக்கும் ஹெல்ப் பண்ணியிருக்கீங்க. ரொம்ப ரொம்ப thanks.
பரவாயில்லைங்க, இருக்கட்டும். சரி, அப்ப நான் கிளம்புறேன்.
ஆ, போயிட்டு வாங்க. ரொம்ப நன்றிங்க. இந்த உதவியை நான் என்னைக்கு மறக்க மாட்டேன். என் தம்பினா எனக்கு உயிர். அவன் இல்லைன்னா எனக்கு வாழ்க்கையே இல்லை. நீங்கள் என் வாழ்க்கையை திருப்பி கொடுத்துருக்கீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி.
ஆமாம் சார், கேட்கணும்னு நினச்சேன். உங்கள் பேர் என்ன?
பசுபதி.
ஓ சரிங்க சார்.
சரிங்க, நான் போயிட்டு வரேன். பார்த்து ஜாக்கிரதையாக வச்சுக்கோங்க குழந்தைய.
என்னடா, எங்கடா உங்க அப்பாவை?
அப்பாலாம் வரல மம்மி, நான் மட்டும் தான் வந்திருக்கேன்.
இல்லையே, என்கிட்ட வரேன்னு சொன்னாரே.
மம்மி, 3 நாளுக்கு அப்புறம் புள்ள வந்திருக்கிறேன். வந்து ஆராய்ச்சி எடுக்காம பாச மழையை பொழியாம நீங்க பாட்டுக்கு அப்பாவை கேட்குறீங்க. எப்படி இருக்கேன், என்ன பண்றேன், எதுவுமே என்னை பத்தி கேட்க மாட்டேன்றீங்க.
உனக்கு என்னடா, நல்லா தானே இருக்க. என் புருஷனை எங்கடா?
மம்மி, உங்க புருஷன் வரல. அவர் வரதா தான் சொன்னாரு. கடைசி நேரத்தில் என்னன்னு தெரியல. நான் வீட்டிலே இருந்துக்கிறேன்டா, நீ மட்டும் போடான்னு சொல்லிட்டாரு.
ஆஹா, நான் நம்ப மாட்டேன். என் வீட்டுக்காரரு வர்றேன்னு சொன்னா கரெக்டாக வந்துருவாரு. சொன்ன சொல்ல மாற்ற மாட்டாரு. அதுவும் என்கிட்ட பொய் சொல்கிறல்ல.
தங்கம், கரெக்டாக சொன்னடி. தள்ளுடா.
ஏங்க எப்படி இருக்கீங்க? நீங்கள் வரலையோன்னு நினச்சி ரொம்ப கஷ்டப்பட்டுட்டேங்க.
அது எப்படி தங்கம், நீ சொல்லி நான் வராம இருப்பேனா? என்னடி ரொம்ப மெலிஞ்சு போயிட்ட, சாப்பிடுறியா இல்லையா?
எங்கங்க ஒழுங்காக சாப்பிட்றதே கிடையாது. எனக்கு யார் சமைச்சு கொடுக்கறது சொல்லுங்க? வேலையை விட்டு வந்த உடனே டயர்டாக இருக்கு, தூங்கிடுறேன். அதுக்கப்புறம் நான் எங்கே போய் சமைக்க போகிறேன்? அதனால சரியாக சாப்பிட்றது கூட கிடையாது.
கவலைப்படாதடி தங்கம், நான் தான் வந்துட்டேல, விதவிதமா செஞ்சு தரேன், நல்லா சாப்பிடு.
ம் சரிங்க.
அப்பா, இங்க நான் ஒருத்தன் இருக்கேன். சும்மா இட்றா, போய் ரூமுக்கு போ. நானும் உங்க அம்மாவும் கொஞ்சம் ப்ரைவசியாக பேசணும். நடுவில் நிற்காத, போ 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 போ. ஆரம்பிச்சிட்டாங்க. சரி ஓகே, நாம போவோம் ரூமுக்கு.
கண்ணா, அக்கா அடிக்க மாட்டேன், திட்ட மாட்டேன். ஒழுங்கா உண்மையை சொல்கிற. எதுக்காக நீ அந்த இடத்த விட்டு போன? அதுவும் பேகை விட்டுட்டு நீ மட்டும் எங்கேயோ போயிட்ட. எதுக்காக அப்படி போன? அந்த மாதிரி போகக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேல. அக்கா எவ்வளோ உன்னை தேடுனேன்னு தெரியுமா? எவ்வளோ அழுதுன்னு தெரியுமா? I'm sorry அக்கா, நானே அங்கே தான் உட்காந்துருந்தேன். அப்போ யசோதா அம்மாவும் பாட்டியும் கார்ல போனாங்க. நான் அவங்கள பின்னாடியே ஓடி போய் கூப்பிட்டேன். ஆனா கார் போயிடுச்சு வேகமா. நான் ஓடி வந்தேனா, அதுக்கப்புறம் எங்க இருந்தேனே எனக்கு தெரியல. எனக்கு வழி மறந்து போச்சு அக்கா. அதனால தான் என்னால அங்க வர முடியல. நான் தொலைஞ்சு போயிட்டேன்.
யசோதா அம்மாவா? யசோதா அம்மாவை பார்த்தா பின்னாடி ஓடி இருக்க நீ?
ம், ஆமா.
ஏண்டா, ஏன் இப்படி அந்த மாதிரிலாம் ஓடக்கூடாது? யசோதா அம்மா கிட்ட பேசணும்னா நீ ஃபோனில் பேச வேண்டியதானே? அவங்க தான் உன்னை வந்து பார்க்குறாங்கல்ல, அப்புறம் ஏன் இப்படி பண்ணுற?
அக்கா, யசோதா அம்மா கூட தானே நம்ம அந்த வீட்டில் இருப்போம். அப்போ யசோதா அம்மா எனக்கு கதை சொல்லுவாங்க, எனக்கு சாப்பாடெல்லாம் ஊட்டி விடுவாங்க, என் கூட நல்லா விளையாடுவாங்களா. அதான் அவங்கள பார்த்ததுமே ஓடி போனேன் அவங்க பின்னாடி. ஆனா அவங்களுக்கு கேட்கவே இல்லை அக்கா.
கண்ணா, இங்கே பாரு, நீ யசோதா அம்மா கூட இருக்கணும்னு ஆசைப்படுறியா?
அப்படிலாம் இல்லை, எனக்கு உன் கூட தான் இருக்கணும்.
ஒரு தெய்வம் தந்த பூவே, கண்ணில் தேடல் என்ன தாயே, ஒரு
கண்ணா, எங்கள் அக்காவை பாரு, அக்காவை பார்த்து சொல்லு, உனக்கு யசோதா அம்மா கூட தான் இருக்கணுமா?
ஆமா, எனக்கு யசோதா அம்மா கூட இருக்கதான் பிடிக்குது. நம்ம மறுபடியும் யசோதா அம்மா வீட்டுக்கே போயிடலாம் அக்கா.
ராதா, ராதா. அத்தை வாங்கத்த.
யசோதா அம்மா.
கண்ணா, எங்க போன நீ? நீ தொலைஞ்சு போயிட்டியாமே.
ஆமா, ஆனா ஒரு அங்கிள் வந்து என்ன பத்திரமா இங்க விட்டுட்டாரு யசோதா அம்மா.
கன்னத்தில் முத்தமிட்டாயே, கன்னத்தில்.
விஜி, நீ என்ன யோசிக்கிறேன்னு எனக்கு தெரியுதுடி. போயிட்டு வா, சந்தோஷமா போயிட்டு வா. என்னோட பிடிவாதத்தினால கண்ணாவை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டோன்னு தோணுதுடி. அவன் மனசை நான் புரிஞ்சுக்கல. அவனோட ஆசை தான் என்னோட ஆசையும். நான் போயிட்டு வரேன்டி. சந்தோஷமா போயிட்டு வாடி. அத்தை, நம்ம வீட்டுக்கு போகலாம் அத்தை. ராதா, ராதா, என்னம்மா சொல்கிற? உண்மையை தான் சொல்கிறியா? நீ நம்ம வீட்டுக்கு வரியா? ஆமாத்த, எனக்கு என் தம்பியோட சந்தோஷம் தான் முக்கியம். அவனுக்கு உங்கள் கூட இருக்க தான் பிடிச்சிருக்கு. நான் அவன் கூட தான் இருக்கணும். என் தம்பிக்காக என் மனசை மாற்றிக்கிட்டு வரேன் அத்தை. சந்தோஷமா வரேன். <laughs> ரொம்ப சந்தோஷமா. எல்லாம் நல்லதுக்கு தான், எல்லாம் நல்லதுக்காக தான் நடந்திருக்கு. இப்போதான் எனக்கு புரியுது. ரொம்ப சந்தோஷம். வா ராதா, வா போகலாம்.
ராதா, பார்த்து போயிட்டு வாடி. அப்பப்ப வீட்டுக்கு வா என்ன?
விஜி, நீ எதுவும் தப்பா எடுத்துக்கல?
நான் தப்பா எடுத்துக்க என்னடி இருக்கு? கொஞ்ச நாள் என் கூட இருந்த, இதுக்கப்புறம் நான் மட்டும் தான் தனியா இருக்கணும். பரவாயில்ல இருக்கட்டும், நீயாவது சந்தோஷமா இருடி. அப்பப்போ என்னை பார்க்க வாடி.
கண்டிப்பாடி, கண்டிப்பா வருவேன். I miss you D Viji. என் வாழ்க்கையில நீ மட்டும் இல்லைன்னா நான் இனி யாரும்.
ராதா, இப்படிலாம் பேசாத, எனக்கு அழுகையா வருது.
காதலே, உன்னை மாற்றும் காதலே, எதையும் மாற்றும் காதலே, காதலே.